வணக்கம். தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவராக பொறுப்பேற்றிருக்கக்கூடிய அன்பு நண்பர் நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு இந்து தர்ம சக்தியின் சார்பாக வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் ஆதரவினையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். தமிழகத்திலே புயலாக வந்து சுனாமியாக மாறி இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் தாமரை சின்னத்தை கொண்டு போய் சேர்த்து மக்கள் மத்தியிலே பாரதிய ஜனதா கட்சியினுடைய பெருமைகளையும் அதனுடைய செயல்பாட்டினையும் அறிய வைத்து புரிய வைத்து என் மண் என் மக்கள் என்ற யாத்திரையின் மூலமாகவும் செய்தியாளர்களையும் ஊடகத்துறையினரையும் சந்திப்பதற்கு பயந்து கொண்டிருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் மத்தியிலே தொடர்ச்சியாக எத்தனை சப்ஜெக்டிலிருந்து கேட்டாலும் சரியான பதிலை சொல்லி செய்தியாளர்களை தன்னுடைய வசமாக்கி கொண்டு அதன் மூலம் பாரதிய ஜனதா கட்சியினுடைய செயல்பாட்டினை மக்கள் மத்தியிலே கொண்டு சென்று சேர்த்த, அது மட்டுமா, தமிழக மக்களுக்கு கிடைக்க வேண்டிய அத்தனை உரிமைகளையும் தனி ஒரு மனிதனாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் என்ற பொறுப்பிலே இருந்து காவிரியின் குறுக்கே அணை கட்டுவதை தடுப்பதாகட்டும், அல்லது சிப்காட்டுக்கு நிலம் எடுப்பதை தடுப்பதாகட்டும், அல்லது மதுரை மேலூரிலே மைன்ஸ் வருவதை தடுப்பதாகட்டும், மீனவர்களுக்கு ஏற்படக்கூடிய இன்னல்களை தீர்ப்பதாகட்டும், எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அதனை நேரடியாக மத்திய அரசாங்கத்திற்கு எடுத்து சென்று உரிய முறையிலே தெரிவித்து அதனை தடுத்து நிறுத்தி தமிழக மக்களுடைய வாழ்வாதாரத்தை காப்பாற்றியதாகட்டும். அது மட்டுமல்ல, தமிழகத்திலே ஒரு ஆட்சி நடக்கின்றது. அந்த ஆட்சியிலே போடப்படக்கூடிய திட்டங்கள் அத்தனையும் தன் மக்கள் தன் குடும்பம் என்கின்ற அளவிலே அது போடப்படுகிறது என்பதனையெல்லாம் கண்டறிந்து தடுத்து நிறுத்தி ஆட்சியினையும் ஆட்சியாளர்களையும் நல்ல நிலைக்கு மாற்றிய நிலையாகட்டும். தமிழகத்திலே இருக்கக்கூடிய மந்திரிகள் அத்தனை பேரும் செய்கின்ற ஊழல்களை எல்லாம் மக்களுக்கு வெளிச்சம் போட்டு காட்டிய நிலையாகட்டும். இவ்வாறு பாரதிய ஜனதா கட்சியினை மக்கள் கட்சியாக, மக்கள் விரும்பும் கட்சியாக, மக்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய கட்சியாக மாற்றிய முன்னாள் ஐபிஎஸ் அதிகாரி அன்பு தம்பி அண்ணாமலை அவர்களுக்கு பின்னாலே அவருடைய அந்த பணியினை தொடர்வதற்காக அமைதியின் உருவமாக புயலுக்கு பின்னாலே ஒரு அமைதியும் அதன் பின்னாலே தென்றலும் வீசக்கூடிய நிலையிலே இன்றைக்கு பொறுப்பெடுத்திருக்கக்கூடிய தமிழக சட்டமன்ற பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் அருமை நண்பர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் அனைத்து எதிர்க்கட்சிகளையும் இணைத்து ஒரு மாபெரும் எதிர் அணியினை என்டிஏ கூட்டணியை பலப்படுத்தக்கூடிய நிலையிலே செயல்படுவார் என்பதிலே எந்த விதமான ஐயப்பாடுகளும் இல்லை. அவருடைய பணி சிறப்பாக நடைபெறுவதற்கு இந்து தர்ம சக்தி என்றென்றும் துணை நிற்கும், நானும் உடனிருப்பேன் என்பதனை இந்த நேரத்திலே கூறி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே நண்பர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் கூறியது போல நிச்சயம் திராவிட முன்னேற்றக் கழகம் அதனுடைய ஆட்சி தமிழகத்திலே இருந்து தூக்கி எறியப்படும் என்பதில் எந்த விதமான ஐயமும் இல்லை என்பதனை கூறி, அவருடைய பணி மென்மேலும் சிறக்க வேண்டும், அதற்கு எல்லாம் உள்ள இறைசக்தி துணை புரியட்டும் என்று இறைவனை வேண்டி பிரார்த்தித்து நிறைவு செய்கின்றோம். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய்.